இந்தந்த விஷயத்துக்கெல்லாம் ஜாதகம் பார்க்கக்கூடாது, ஜோதிடம் பார்க்கக்கூடாது அப்படின்னு இருக்கா? இல்ல எல்லாத்துக்குமே ஜோதிடம் பார்க்கலாமா?
ஏன் அப்படின்னா இப்ப நான் பிறந்தது அல்லது என்னுடைய வாழ்க்கை என்பது ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டது. அந்த விஷயத்தை தான் நம்ம ஜாதகத்துல பாத்துக்கிறோம்.
ஜோதிடத்துக்கு அப்பாற்பட்டு
அப்பாற்பட்டது. பஞ்சாங்கத்துல இதெல்லாம் இருக்கும். ஆனா பஞ்சாங்கத்துல ஜோதிடர்கள் எடுத்துக்கிறது ஒரு கிரகங்களை கணிச்சு ஜாதகரை கணிக்கிற வரைக்கும் தானே தவிர, ஏன் ஜாதகத்துல நல்ல நேரம் பார்த்து சேர்ப்பீங்களான்னா இல்ல. இது மாதிரி சொல்லி சொல்லி ஒருத்தனை ரொம்ப டீகிரேட் பண்றதுக்கு என்ன செய்யறாங்கன்னா வாஸ்து நாள்னு ஒண்ணு வச்சிடுறாங்க. அபத்த ஜோசியனுக்கு 60 நாளிகையும் தியாச்சியம்னு ஒரு பழமொழி இருக்கு. அபத்த ஜோசியன்னா ஒண்ணுக்கு முன்னாத ஜோசியன், எப்ப பார்த்தாலும் பரபரன்னு உட்காந்துருக்க ஜோசியனுக்கு 60 நாளிகையுமே விசநாளிகை. நீங்க எந்த நல்ல நேரத்துல ஆரம்பிச்சாலும் எந்த கெட்ட நேரத்துல ஆரம்பிச்சாலும் உங்கள் விதி எப்படி இருக்கு அப்படின்னா.
THIRUVARUL TV நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இணைந்திருக்கிற சிறப்பு விருந்தினர் ராஜநாடி கா பார்த்திபன் சார் அவர்கள். அவங்க கிட்ட ஜோதிடம் சார்ந்து நமக்கு இருக்கக்கூடிய பல சந்தேகங்கள், கேள்விகளை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்ங்க, நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
சார், இப்போ எல்லாத்துக்குமே ஜோதிடம் பார்க்கறது அப்படிங்கிற ஒரு வழக்கம் வந்துருச்சு. சில பேர் வந்து காலையில சாப்பிட்றதுல இருந்து நைட்டு தூங்குற வரைக்கும் எல்லாத்துக்கும் ஜோதிடம் பார்க்கறதுக்கு வந்து தயாரா இருக்காங்க. ஆனா சில பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, எல்லாத்துக்கும் ஜோதிடம் பார்க்கக்கூடாது, இந்தந்த விஷயங்களுக்கு தான் பார்க்கணும் அப்படிங்கிறாங்க. ஆனா சில பேர் வந்து எல்லாத்துக்குமே ஜாதகம் பார்க்கலாம், நம்ம அன்றாட வாழ்க்கையில நம்ம பண்ணக்கூடிய ஒவ்வொரு விஷயத்துக்கு பின்னாடியும் கிரகங்களுடைய அமைப்பு, சேர்க்கைகள் எல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உண்மை என்ன? இந்தந்த விஷயத்துக்கெல்லாம் ஜாதகம் பார்க்கக்கூடாது, ஜோதிடம் பார்க்கக்கூடாது அப்படின்னு இருக்கா? இல்ல எல்லாத்துக்குமே ஜோதிடம் பார்க்கலாமா?
ஓகே, ஜாதகம் அப்படிங்கிறது தனி மனித ஜாதகம். இப்போ மொத்தம் 3 பிரிவுகளாக ஜோசியம் கட்டமைக்கப்பட்டிருக்கு. முதல் பிரிவு வந்து அது கணிதங்கள் சம்பந்தப்பட்டது. ஓகேங்களா? பஞ்சாங்கம் எழுதுறது, எப்படி கிரகங்கள் சொல்றது, என்னென்ன இருக்கு, ஓரைகள்னா என்ன, இன்னைக்கு ஏன் வியாழக்கிழமைன்னு பேர் வந்துச்சு, இதுக்கெல்லாம் நிறைய கணிதங்கள் இருக்கு. அது தனி. அதுக்கு அடுத்த சாப்டர் வந்து ஜாதக ஸ்கந்தம்னு சொல்றாங்க. அது தனி மனிதனுடைய வாழ்க்கையை விவரிப்பது. மூன்றாவது பிரிவு வந்து சம்ஹிதம் அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து என்னன்னா அன்றாட நிகழ்வுகள், அது நம்மளுடைய நிகழ்வுகள் இல்லை, சமூகத்தினுடைய நிகழ்வுகள். ஏன் அப்படின்னா இப்ப நான் பிறந்தது அல்லது என்னுடைய வாழ்க்கை என்பது ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டது. அந்த விஷயத்தை தான் நம்ம ஜாதகத்துல பாத்துக்கிறோம். இப்போ உதாரணத்துக்கு மொத்தம் ரமேஷ்னு ஒருத்தர், குமார்னு ஒருத்தர், சுகுமார்னு ஒருத்தர், சக்திவேல்னு ஒருத்தர், மொத்தம் 4 பேர் என்ன பண்றாங்கன்னா ஓடுறாங்க. அதுல சக்திவேல் தான் ஜெயிப்பாருன்றது விதி. இப்ப வந்து சக்திவேல் தவறான நேரத்துல கிளம்பிட்டார், வீட்டுல தப்பான ஓரையில கிளம்பிட்டார். சரிங்களா? மீதி 3 பேரும் சரியான ஓரையில கிளம்பிட்டாங்க. அதுல குமார்னு ஒருத்தர் இருக்கார் இல்லைங்களா, அவர் ஒரு பூஜையும் போட்டு வந்துட்டார். வரும்போது பூஜையும் போட்டு சரியான ஓரையில எடுத்துட்டு அவர் வந்து பாக்கெட்ல ஒரு ஒரு உருவேத்தப்பட்ட ஒரு ஒரு எலுமிச்சம்பழமோ இல்லாட்டினா ஏதோ ஒரு கல்லை வச்சுக்கிறாரு. அதுல வந்து அந்த சுகுமாரன் ஒருத்தர் வந்து ராசிகள் போட்டிருக்காரு, கரெக்டான நிறத்தை அணிவிச்சிருக்கிறாரு. இப்ப யார் ஜெயிப்பாங்க?
எது யார் ஜெயிப்பான்னு ஏற்கனவே எழுத தீர்மானிக்கப்பட்டிருக்கோம்.
சக்திவேல் தான் ஜெயிப்பாரு. அவன் கிளம்புனது கெட்ட நேரமா இருக்கலாம், அவன் வந்து தவறான ஒரு கலர் போட்டிருக்கலாம்.
ஆமா,
அன்றைய நாளுக்கும் அன்றைய ஓரைக்கும் அந்த கலருக்கும் அவனுடைய பேருக்கும் மேட்ச் ஆகாத ஒன்றா இருக்கலாம். ஆனா அவன் ஜாதகத்துல ஜெயிக்கணும்னு விதி இருந்தா யார் ஜெயிப்பா? சக்திவேல் தான் ஜெயிப்பான். ஏன்னா அவனுடைய விதி அது.
அப்ப விதி என்பது கால தேசத்துக்கெல்லாம் மாறாது, காலத்துக்கெல்லாம் மாறாது. காலம் அப்படின்றது முகூர்த்த கணிதங்கள், இந்த ஓரா கணிதங்கள், நல்ல நேரம் கெட்ட நேரம், அந்த யோகம் இந்த யோகம், அமிர்த யோகம் சித்த யோகம், இதெல்லாம் எதுக்காக வந்தது அப்படின்னா இதுக்கு முன்னால் தீர்மானிக்கப்பட முடியாது. இப்போ வந்து ஒரு இப்போ கவர்மெண்ட்ல ஒரு இது பாலம் திறக்கிறாங்க, பாலத்துக்கு ஏதாச்சும் வரலாறு இருக்கா, பாலத்துக்கு ஏதாச்சும் பிறந்த தேதி இருக்கா, பர்த் டைம் இருக்கா, எங்க டெலிவரி ஆச்சுன்னு இருக்கானா? இல்ல. அது வந்து பொது விஷயம். அப்போ ஒரு கோயில்ல ஒரு புறப்பாடு செய்யறாங்க, கோயில்ல வந்து உற்சவர் உலா வருகிறார் அப்படின்னு சொல்லி போடுறாங்க. உற்சவருக்கு உற்சவருக்கு ஏதாச்சும் சாதகம் இருக்கானா? இல்ல. இது போல பொது காரியங்கள்னு சொல்றோம் இல்லைங்களா? அல்லது ஏதாச்சும் ஒரு பயிரிடுறாங்க, மொத்தமா அந்த ஊரே சேர்ந்து ஒரு பயிர் வைக்கிறாங்க, இல்லன்னா எல்லாரும் சேர்ந்து ஒரு சந்தை, ஒரு நெல்லா போட்டு நெல் சந்தையில நெல்லு குத்தகைக்கு விடுறாங்க, ஒரு ஏனம் சந்தை நடக்குது. இந்த மாதிரி பொது காரியங்கள் இருக்கு இல்லைங்களா? யாருக்கும் தனிப்பட்ட முறையில் இல்லாமல் பொதுவாக ஒரு டேம்ல தண்ணி திறக்கிறாங்க, இந்த எல்லா போய் முதலமைச்சர்லாம் பூக்கூட எல்லாம் போடுறாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி ஒரு டேம்ல தண்ணி திறக்கிறாங்க. டேம்ல தண்ணி திறக்கிறது யாரு ஜாதகத்தை பாக்குறது இல்லைங்களா? அப்ப பொதுவான காரியங்களுக்கு பொதுவான காரியங்களை எதையெல்லாம் செய்யலாம் அப்படின்னு சொல்லி காமனான விஷயங்களுக்கு சில வரைமுறைகள் வச்சிருக்காங்க ஜோசியத்துல. அது ஜோசியம்ன்றதை தவிர்த்து கலாச்சாரம் சார்ந்த பண்பாடு சார்ந்த கணிதவியல், அப்பாற்பட்டது.
ஜோதிடத்துக்கு
பஞ்சாங்கத்துல இதெல்லாம் இருக்கும். ஆனா பஞ்சாங்கத்துல ஜோதிடர்கள் எடுத்துக்கிறது ஒரு கிரகங்களை கணிச்சு ஜாதகரை கணிக்கிற வரைக்கும் தானே தவிர அதற்கப்புறம் சமூக நடத்தைகள் பற்றிய விஷயங்களை, அது வந்து முகூர்த்தங்கள் சம்பந்தமான விஷயங்களை புரோகிதர்கள் கூட என்ன செய்வாங்க, ஒருத்தர் வந்து புரோகிதம் பண்ணுவாரு, பூஜை பண்ணுவாரு, யாகம் வளர்ப்பாரு, வீட்டுல கிரக பிரவேசம்னா வந்து பண்ணுவார். அவருக்கு ஜோசியம் எல்லாம் மொத்தமா தெரிஞ்சிருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவர் என்ன செய்வார்னா பஞ்சாங்கத்தை தான் வச்சிருப்பாரு. அவர் பஞ்சாங்கத்துல அவருக்கு தகுந்த விஷயத்தை மட்டும் பார்ப்பாரு. அப்ப இந்த வீட்டுக்கு வீடு வீடு ஒருத்தனுடைய இது இல்லை, ஆனா வீட்டுக்குமே வந்து அவனுடைய ஜாதகம் தானே அப்படின்னா பொதுவாக இப்ப வந்து என்னன்னா, உதாரணத்துக்கு ஒரு ஒரு முடி வெட்டணும், மொட்டை அடிக்கணும், அருணா கயிறு போடணும். ஏன்னா பஞ்சாங்கத்துல அதெல்லாம் இருக்கும். கயிறு போடுறது, கோடி உடுத்துறது, ட்ரெஸ் போடுறது, நெல்லுல மணியில பேர் எழுதுறது, இது மாதிரி இருக்கும். இதெல்லாம் போய் எப்ப பண்றது? அப்ப ஸ்கூல்ல எப்ப சேர்ப்பீங்க? ஏன் ஜாதகத்துல நல்ல நேரம் பார்த்து சேர்ப்பீங்களான்னா இல்ல, ஸ்கூல் பொதுவா ஸ்டார்ட் ஆகும் இல்லைங்களா? இது போல சடங்குகளுக்கும் சில காலங்கள் இருக்கு. அப்ப இது மாதிரி செஞ்சா முடி திருத்துறவங்க இது மாதிரி செய்யணும், தாலிக்கு ஒரு கோர்த்து கட்டுறவங்க இந்த காலத்துல கட்டணும்னு சொல்லி இது வந்து என்னன்னா பொதுவா இந்த இடத்துல பண்ணா எல்லாத்துக்கும் ஈஸியா இருக்கும். சரிங்களா? இப்ப மாம்பழம் எப்ப வாங்கணும் அப்படின்னா சீசன் வரும்போது கடையில போய் வாங்கினா ஈஸியா கிடைக்கும். சீசன் இல்லாதப்ப நான் போய் கடை கடையா தேடி என் கஷ்டப்படுறேன். அப்ப இந்த கோடி உடுத்துறதுக்கு, அருணா கயிறு கோர்க்கிறதுக்கு, சட்டை போடுறதுக்கு, எழுதுறதுக்கு, இது மாதிரி நம்மளுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய சம்பவங்களுக்கு எல்லாத்துக்கும் இந்தந்த காலங்களில் இந்தந்த அப்ப வீடு கட்டணும். வீடு எப்ப ஆரம்பிக்கிறதுனா அப்ப வீடு ஆரம்பிக்கிறதுக்கு உங்க ஜாதகத்தை ஒருத்தர் ஜோசிக்காரர் பாக்குறாரு, உங்களுக்கு இந்த இத்தனாம் அதிபதி கெட்டு போயிருக்கு, அத்தனாம் அதிபதி அந்த சாரம் வாங்கியிருக்கு, அந்த சாரநாதன் போய் இத்தனா இதுல இருந்து திசை நடத்துறாரு, ஐயோ போச்சு உன்னால வீடு கட்ட முடியாது, வீடு ஆரம்பிக்காதுன்னு சொல்றாரு. இது மாதிரி சொல்லி சொல்லி ஒருத்தனை ரொம்ப டீகிரேட் பண்றதுக்கு என்ன செய்யறாங்கன்னா வாஸ்து நாள்னு ஒண்ணு வச்சிடுறாங்க. உன் ஜாதகம் எப்படி இருந்தாலும், அன்னைக்கு முகூர்த்தம் இருந்தாலும் இல்லாட்டினாலும், அன்னைக்கு எல்லாமே விசநாளிகையா இருந்தாலும், அன்னைக்கு எல்லாம் மரண யோகமா இருந்தாலும் வாஸ்து பண்ணலாம். அப்ப மனிதனுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை முடிஞ்சிருச்சு இல்லையா? இது மாதிரி பொதுவான காரியங்களுக்குன்னு ஒரு சிஸ்டம் இருக்குங்க.
ம். ம்.
அது தனி மனிதனுடைய வாழ்க்கைக்கும் ஜாதகத்துக்கும் தொடர்பு இல்லை.
ம்ஹ்ம்.
நம்ம வாழ்க்கை நீங்க என்ன சிஸ்டத்துக்குள்ள போனாலும் உங்க வாழ்க்கை இப்போ ஒருத்தன் வாஸ்துப்படி வீடு கட்டுறான், சரிங்களா?
ம். ம்.
வாஸ்துப்படி வீடு கட்டுறவனுக்கு வீடு விற்கணுன்றது விதி. என்ன ஆகும்? வித்துரும் இல்லைங்களா? இவன் கொஞ்ச நாள் இருப்பான், பிரச்சனையை வெளியேற்றி வீடை வித்து விட்டுரும். அப்ப நான் வாஸ்துல தான் கட்டினேன் அப்படின்னு சொன்னா இவர் என்ன அர்த்தம்னா, அப்ப நீ ஏதோ ஒரு புரியாதவன் அர்த்தம் ஜோசித்து அப்படின்ற மாதிரி.
ம். ம்.
அப்போ தனி மனித ஜாதகம் என்பது அவருடைய வாழ்க்கையில் நடக்கும்.
ம்.
நான் நல்ல நேரம் பார்த்து ஆரம்பிச்சாலும், காலைல 9 மணிக்கு கிளம்புனாலும், 12 மணிக்கு கிளம்புனாலும், நல்ல நேரத்தை பார்த்து ஆரம்பிச்சாலும், பூனைகள்லாம் வீட்டில் மொத்த பூனையும் ஆள் கூண்டில் அடைச்சிட்டு நான் வீட்டை விட்டு வெளியே போனாலும் நம்மளுக்கு விதி இருந்தால் கெட்டு போகும்.
ம். ம்ஹ்ம்.
அதனால நல்ல நேரம் பார்க்கறது. அபத்த ஜோசியனுக்கு 60 நாளிகையும் தியாச்சியம்னு ஒரு பழமொழி இருக்கு.
ஓ!
அபத்த ஜோசியன்னா ஒண்ணுக்கு முன்னாத ஜோசியன், எப்ப பார்த்தாலும் பரபரன்னு உட்காந்துருக்க ஜோசியனுக்கு 60 நாளிகையுமே விசநாளிகையா, அவன் வீட்டை விட்டு வெளியவே போக மாட்டாங்கிறாங்க.
ம். ம்.
அது மாதிரி இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுக்கு விதின்றது உறுதியாயிருச்சு இல்லையா?
ம்.
எப்ப போனாலும் எங்க போனாலும் நம்ம ஜெயிக்கிறது விதின்றா ஜெயிச்சு தானே ஆகும், சரிங்களா?
நிச்சயமா சார். ம்.
அப்ப இந்த எப்ப பார்த்தாலும் இந்த முகூர்த்தங்களை பார்க்கறது, எப்ப பார்த்தாலும் காலண்டர் பார்க்கறது, எப்ப பார்த்தாலும் வந்து எந்த பக்கம் சூளம்னு பார்க்கறது, எந்த பக்கம் அந்த வேலைன்னு பார்க்கறது, இந்த மாதிரி எந்த விஷயத்தையும் ஒரு மனிதன் கடைபிடிக்க தேவையில்லை.
ம். ம்.
நான் சொல்றது புரிஞ்சுக்கிட்டீங்களா?
கண்டிப்பா, கண்டிப்பா.
கடைபிடிக்க தேவையில்லை.
ம்.
இது என்ன சார் கடைபிடிக்கலாம் அப்படின்னா, ஒரு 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 சிறப்பான காரியம் செய்றீங்க.
ம். சரி.
நான் சொல்றது புரிஞ்சுக்கிட்டீங்களா?
ஆ.
ஒரு ஒரு உங்க குடும்பத்துல ஒரு கல்யாண நிகழ்ச்சி பண்றீங்க, அப்ப ஊரோட ஒத்து போறது.
ம். ம்.
அப்ப என்னைக்கு முகூர்த்தம், ஏன் முகூர்த்தம் வச்சாங்கன்னா அன்னைக்கு பூ எங்க கிடைக்குன்னு தெரியும், அன்னைக்கு எங்க மண்டபம் கிடைக்குன்னு தெரியும், அன்னைக்கு பஸ்ஸு கிஸ்லாம் ஸ்பெஷலா இருக்கும்.
ம். ம்.
அப்போ அன்னைக்கு ஊரே திருவிழா போல இருக்கும்.
ம்.
அன்னைக்கு நிறைய பேர் பிளான் பண்ணிருப்பாங்க, ஒரு அந்த திருமணத்தை முடிச்சுட்டு இந்த திருமணத்தை முடிச்சுட்டு இந்த பிள்ளையை பார்த்துட்டு இந்த இதை முடிச்சுட்டு.
ம்.
அப்ப என்னன்னா ஊரோட ஒத்து போகிறது போல முக்கிய தகவல்கள் செய்யும் பொழுது, நான் கல்யாணம் பண்றேன், சரிங்களா, கல்யாணம் பண்றேன், ஏதோ ஒரு சம்பவம் நடக்குது, ஏதோ ஒரு நிகழ்ச்சி நடத்துறேன், ஒரு ஒரு சுப நிகழ்ச்சி நடத்துறேன் அப்படின்னா ஊர் என்ன சொல்லுதோ அதோட ஒத்து போறது வந்து எதுக்குன்னா சமூகத்தோட நம்ம அட்டாச்மெண்ட்ல இருக்கிறதுக்காக, சமூகத்துக்கு ஈஸி பண்ணி கொடுக்கறதுக்காக, அவ்வளவுதானே தவிர நீங்க எந்த நல்ல நேரத்துல ஆரம்பிச்சாலும் எந்த கெட்ட நேரத்துல ஆரம்பிச்சாலும் உங்கள் விதி எப்படி இருக்கோ அப்படிதான் நடக்கும், கண்டிப்பா நடக்கும்.
ம்ஹ்ம். கண்டிப்பா. ம். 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 நடக்கும். ம்.
இதுனா இதுக்கும் ஜோசியத்துக்கும் தொடர்பு இல்லை.
நிச்சயம். ஆ.
ஜோதிடம் வேற, முகூர்த்த கணிதம் வேற, சரிங்களா?
ஓ! ம்.
இந்த திதி, நாளிகை, யோகம், தியாச்சியம், விசநாளிகை, யோகம், அப்புறமா வந்து மேல் நோக்கு நாள், கீழ் நோக்கு நாள்ன்ற எல்லாமே வந்து தனி மனிதனுக்கானது அல்ல.
ம். ம். ம்.
நான் இது மாதிரி எண்ணத்தை பார்த்து பார்த்து ஆரம்பிச்சாலும் என்னோட வாழ்க்கையில எந்த ஒரு பிச்சு மாற்றமும் வரவே வராது.
ம். வராது. ம்.
இது வந்து பொது காரியங்களுக்கானது.
ஓ!
பொது காரியங்கள் நான் சொல்றது புரிஞ்சுக்கிட்டீங்களா?
புரியுது, புரியுது, புரியுது.
அப்ப ஒண்ணு சமூகத்துக்கானது அல்லது சமூகத்தோட நான் இணைப்பதற்கானது.
ம். கண்டிப்பா.
அந்த அளவுல எடுத்துக்கணுமே தவிர அது நம்ம பார்த்து செய்யலாம்.
ம். ம்.
இப்ப என்னைக்கு நம்ம வந்து கொடைக்கானலுக்கு போவோம் அப்படின்னா, நம்ம குளிர் காலத்துல கொடைக்கானலுக்கு போனால் நம்மளும் கஷ்டம், அங்கே போய் ரூமும் கிடைக்காது, அதுக்கான ஸ்பெஷலாக எதுவும் இருக்காது, கடை இருக்காது, எதுவும் இருக்காது இல்லைங்களா?
ம். ம். ஆமா.
அதே ஒரு திருவிழா அன்னைக்கு போனோம்னா என்ன ஆகும், பிள்ளைகளுக்கு பொம்மை கிம்மெல்லாம் வாங்கிட்டு ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் வாங்கிட்டு ஒரு நல்ல கோலாகலமா இருக்கும்.
ம்.
அன்னைக்கு தான் என்ஜாயா இருக்கும்.
கண்டிப்பா சார்.
அப்போ என்ஜாய்மெண்ட்டான டயத்துக்கு போகணுன்றதப்ப ஊரோட ஒத்தான போகணும்.
ம்.
அதுக்காகத்தான் அந்த விஷயத்தை கடைபிடிக்கணுமே தவிர நான் என் வீட்டுக்கு போறதுக்கு என்ஜாய்மெண்ட் அது என்ன திருவிழாவை என் வீட்டில் நடக்கும், டெய்லியும் தான் நடக்குதுன்ற மாதிரி என்னுடைய ஜாதகம் என்பது என்னுடைய வாழ்க்கையை எப்படி செல்லும் என்பதை கூறுமே தவிர நான் முன்னால போனாலும் சரி பின்னால போனாலும் சரி எந்த பக்கம் போனாலும் என்னுடைய விதிகள் மாறவே மாறாது.
ம். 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 ம்.
ஓகேங்களா?
நிச்சயமா சார். நீங்க விதின்னு சொன்ன உடனே சார், எனக்கு ஒரு என்ன ஒரு கேள்வி வருது அப்படின்னா, நடக்கிறது தான் நடக்கும். நமக்கு என்ன எழுதியிருக்கோ அதுதான் கிடைக்கும் அப்படிங்கிற முடிவுக்கு நம்ம வந்துட்டா, பரிகாரங்கள் அப்படின்னு இருக்கு, தெய்வ வழிபாடு இதெல்லாம் இருக்கு.
பொய். பொய். தெய்வ வழிபாடு அப்படிங்கிறது, தெய்வத்தை எதற்காக வழிபடணும் அப்படின்னா நன்றி கடனுக்காக தான் வழிபடணும்.
ம்.
இப்படிப்பட்ட ஒரு உயரிய பிறப்பை எனக்கு கொடுத்துருக்காரு இல்லையா இறைவன், அவருக்கு நம்ம நன்றி செலுத்துவது தான் வழிபடணும்.
ம்.